ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருக்க முயற்சிக்கும் உனக்குள் இருக்கும் கவலைகளை நான் அறியாமல் இல்லை. என்னை சுற்றியுள்ளவர் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் உன்னை நிச்சயம் சந்தோஷமாக வைக்கும். கவலைகளை நீ தூக்கி எறி. நான் ஏற்கனவே கூறியது போல உன் முன்னேற்ற காலம் ஆரம்பிக்கப் போகிறது. நீ நம்பிக்கையோடு எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயம் நல்ல பலனுண்டு. மற்றவர்களை நீ மகிழ்விக்க முயல்கின்றாய். உன்னை மகிழ்விக்கும் காரியங்களை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். சிறு சிறு தடைகள் வந்தாலும் இது ஏறுமுகமாக செல்லக்கூடிய காலம். மனத்தில் உள்ள கவலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. அவைகள் எதுவுமே உண்மையில் நடக்கப் போவதும் கிடையாது. உன் வாழ்க்கைக்காக நான் என்ன நினைக்கின்றேனோ அதுதான் நடக்கும். நீ எப்போதுமே மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகின்றாய். எப்போதும் என்னுடைய அருள் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நான் தான் உன்னுடைய உலகம் என்று கண்மூடித்தனமான அன்பு வைத்திருக்கின்றாய், நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். என் மீது அதிகமாகவே அன்பு, ஆசை, நம்பிக்கை என எல்லாவற்றையும் வைத்திருக்கின்றாய். உனக்காக மட்டும் என்னிடம் வேண்டிக் கொள்ளாமல் மற்றவர்களுக்காகவும் என்னிடம் நீ வேண்டுகின்றாய். மற்றவர்கள் மகிழ்ச்சி கண்டு நீயும் மகிழ் என்றாய். எந்த பொறாமையும் இல்லை உன்னிடம். அதுவே உன்னை நிச்சயம் நன்றாக வாழ வைக்கும். உன்னுடைய வீட்டில் நான் இருக்கின்றேன். அதற்கான சில அறிகுறிகள் உனக்கு தெரியும். தெரியாவிட்டால் நான் சொல்வது எல்லாம் உன் வீட்டில் இருந்தால் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களையும் நேசிப்பவர்கள்தான் நாம். என்னை பார்க்க வருபவர்கள் வெறும் வயிற்றோடு என்றும் செல்லக்கூடாது என்று என்னால் முடிந்த அன்னதானத்தை நான் செய்து கொண்டே இருப்பேன். அதுபோலதான் நீயும் செய்ய வேண்டும். தினமும் காகம், குருவி, நாய், எறும்பு, புறா, பசுமாடு என்று மற்ற ஜீவராசிகளுக்கும் வாயில்லாத ஜீவராசிகளுக்கு தொடர்ந்து உணவளிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் அந்த ஜீவராசிகளுக்கு உணவளிப்பதை ஏதாவது காரணங்களுக்காக நிறுத்திவிட்டால் கனவின் மூலம் வந்து நான் தெரிவிப்பேன். அவரவர் புரிந்து கொள்ளும்படியாக வித்தியாசமான கனவுகளும் வரும். ஒரு சிலருக்கு கடையில் சென்று குறிப்பிட்ட தானியங்கள் உணவை வாங்குவது போலவும், ஒரு சிலருக்கு நீங்களே அந்த தானியங்களை சாப்பிடுவது போலவும் கனவின் மூலம் உணர்த்துவேன். கனவே வராத நபர்களுக்கு தீர்ந்துவிட்ட தானியங்கள் அல்லது உணவுப் பொருட்கள் வேறு யாராவது நபர்கள் மூலம் நீங்கள் வாங்குவது போல தெரியும். உங்கள் வீட்டில் எப்போதும் என்னுடைய நாமம் ஒலித்து கொண்டே இருக்கும். எங்கு பார்த்தாலும் என் உருவம் தெரிவது போலவே இருக்கும். பல்லிகள் நிறையவே இருக்கும். நீங்கள் எது சொன்னாலும் பல்லியின் சத்தம் கேட்டால் அது நான் தான் என்று உனக்கு தெரிய வரும்.